என் உயிரினும் மேலான தலைவர் கலைஞர் அவருடைய உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மீண்டும் மஞ்சள் பை என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். மஞ்சள் பை கொண்டு வந்தால் வீட்டில் ஏதேதும் விசேஷமா, பத்திரிகை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்ட காலம் ஒன்று உண்டு. அதற்கு பிறகு பிளாஸ்டிக் பை வந்து அதுதான் நாகரிகம், மஞ்சள் பை வைத்திருப்பது கேவலம் என்ற ஒரு சூழல் உருவானது. மஞ்சள் பை வைத்திருந்தாலே அவரை பட்டிக்காட்டான் என்றும் கிண்டல் செய்யக்கூடியவர்களும் உருவானார்கள். சினிமாவிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் கூட மஞ்சள் பையை கக்கத்தில் வைத்து ஒருவர் வந்தால் அவரை கிராமத்துக்காரர் என்று அடையாளம் காட்டுவதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அழகான விதவிதமான பைகளை ஒவ்வொரு வணிக நிறுவனம் ஒவ்வொரு வணிக நிறுவனங்களும் தயாரித்து தங்களது போட்டிகளுக்காக அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதை வாங்குவதால் மஞ்சள் பை எடுத்துச் செல்வது மக்கள் மத்தியிலும் குறைந்து விட்டது. அந்த அந்த மஞ்சள் பை தான் சூழலுக்கு, சுற்றுச்சூழலுக்கு சரியானது. அழகான நாகரிகமான பிளாஸ்டிக் பை என்பது சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிப்பது என்கிற பரப்புரை செய்த பிறகு இப்போது துணிப்பைகளை கொண்டு செல்லக்கூடிய பழக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அது மேலும் அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பயணமாகும். இன்றைய நாள் வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகிறதோ அந்த அளவுக்கு சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் தர வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். சுற்றுச்சூழலில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு என்பது மனித குலத்தை மீளா துயரிலே ஆழ்த்துவது. வேளாண் அறிஞர் எம் எஸ் சுவாமிநாதன் பிறந்த நாள் விழாவிலே நான் கலந்து கொண்டு உரையாற்றுகிற போது ஒன்றை குறிப்பிட்டு சொன்னேன். சுற்றுச்சூழல் பிரச்சனை தான் மானுடத்தின் மாபெரும் பிரச்சனை என்பதை நான் வலியுறுத்தி சொன்னேன். அந்த சுற்றுச்சூழலுக்கு மிக கேடு விளைவிப்பதுதான் பிளாஸ்டிக். அந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலும் குறைத்தாக வேண்டும். இப்போது இந்த மஞ்சள் பை இருக்கிறது. பருத்தி செடியிலிருந்து பஞ்சு கிடைக்கிறது. அதிலிருந்து பருத்தி நூலை துணியாக நெய்கிறோம், பை தைக்கிறோம்.
அந்த பை கிழிந்தது என்றால் அதனை கரித்துணியாக, மிதியடியாக வீட்டிலே பயன்படுத்துகிறோம். அதிலும் சிக்கனத்துக்கு பேர் போன நம்முடைய பெண்கள் அதை முழுமையாக பயன்படுத்துவார்கள். அதன் பிறகு அது மக்கிவிடும். ஆனால் பிளாஸ்டிக் மக்காது. அதுதான் சுற்றுச்சூழலை கெடுக்குது. ஒரு முறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் தான் இன்று சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைந்திருக்கிறது. அதுதான் மண், நீர், காற்று என எல்லாவற்றையும் சீரழிக்கிறது. பிளாஸ்டிக்கை மண்ணில போட்டால் மக்குவதற்கு பல ஆண்டு ஆகும். இதனால் மண் கெடுகிறது. மண் கெட்டால் வேளாண்மை பாதிக்கிறது. கால்நடைகளும் இவர்களை தின்று இறந்து போகின்றன. நீர்நிலைகளில் தூக்கி எறிந்தால் அங்குள்ள உயிரினங்கள் பாதிக்கப்படுகின்றன. நீர் மாசுபடக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுகிறது. ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களால் கடலின் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. கடல்சார் உயிரினங்கள் பிளாஸ்டிக் பொருட்களை உண்டு மடிந்து போகின்றன. ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக்கை எரிப்பதால் அதிலிருந்து டயாக்சின் வேதிப்பொருள் காற்றில் கலந்து காற்று நஞ்சாகிறது. இதை சுவாசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு சுவாச கோளாறுகள், நுரையீரல் நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதனை பாதிப்புகளை உருவாக்கக்கூடிய பிளாஸ்டிக் பயன்பாட்டை நாம் நிறுத்தியாக வேண்டும். இன்றைய பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க நம்முடைய தமிழ்நாடு அரசு ஏராளமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பதினான்கு வகையான பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவது, உற்பத்தி செய்வது, ஓரிடத்தில் சேமித்து வைப்பது, விநியோகம் செய்வது, போக்குவரத்து மூலம் எடுத்துச் செல்வது, விற்பனை செய்வது ஆகியவை தமிழக அரசால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. மக்கும் தன்மையுள்ள இயற்கைக்கு உகந்த மாற்றுப் பொருட்களை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரசு விதிகளை மீறி செயல்படுவோரின் மீது நடவடிக்கை எடுக்கவும் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விதிகளை மீறி தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை உற்பத்தி செஞ்ச நூத்தி முப்பது தொழிற்சாலைகளுக்கு இதுவரை மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என பல வகையிலும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. பேரங்காடிகள், உணவகங்கள், திருமண மண்டபங்கள், தொழிற்சாலைகள் மற்ற அரசு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனம், அறநிலையத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, பசுமை குழுக்கள், தேசிய பசுமைப்படை என்று அனைவரையும் அழைத்து ஒரு முறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியக்கூடிய தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் உபயோகத்தை தவிர்ப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பிளாஸ்டிக் மாசில்லா தமிழ்நாடு என்ற தலைப்பில் பெருநகரங்களில் மண்டல மாநாடு நடத்தப்பட்டது. வாகன கண்காட்சி மூலம் விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டது. சமூக வலைதளங்களில் இடைவிடாது பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சிறு குறு நிறுவனங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த பெரிய தொழிற்சாலைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக்கை ஒழிக்க மக்கள் இயக்கம் ஒன்றை உருவாக்கிட கடந்த மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசால் அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அரசாணை ஒன்றும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் மட்டும் நினைத்தால் இதனை செயல்படுத்த முடியாது, மக்களும் இணைய வேண்டும் என்று அரசு உறுதியாக நம்புகிறது. பிளாஸ்டிக் பொருட்களை மக்கள் நிராகரிக்க வேண்டும். மக்கள் நினைத்தால் மாற்றத்தை உடனடியாக செயல்படுத்த முடியும். அகத் தூய்மை வாய்மைக்கு, புற தூய்மை வாழ்வுக்கு என்ற வைர வரிகளை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வழியை அனைத்து மக்களும் கடைபிடிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழக்கூடிய தமிழ்நாடு சுற்றுச்சூழலை காப்பதிலும் முன்னிலை வகிக்க வேண்டும். இயற்கையை காப்போம், இயற்கையோடு இணைந்து இயைந்து காப்போம். இயற்கை கெடுக்கும் இயற்கையை கெடுக்கக்கூடிய பிளாஸ்டிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். மஞ்சள் பை என்பதை யாரும் அவமானமாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. சுற்றுச்சூழலை காப்பவரின் அடையாள பை தான் இந்த மஞ்சள் பை. அதை நாம் நிரூபித்து காட்டுவோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.